ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். SK JOTHIDAத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஜோதிடம் சார்ந்த தலைப்பு, வர்கோத்தமம் பெற்ற கிரகங்கள் ஜாதகருக்கு நன்மையை தருமா தீமையை தருமா என்கின்ற தலைப்பில் ஒரு விளக்கம். அதற்கு முன்னதாக என்னுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்படி செய்வதன் மூலமாக என்னுடைய வீடியோ பதிவானது உங்களுக்கு வந்தடையும். ஜோதிடம் சார்ந்த பல்வேறு விளக்கங்கள், பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கும் கிடைக்கப்பெறும். நன்றி. தலைப்புக்குள்ளே போகலாம். வர்கோத்தமம் என்பது நீங்கள் ஜோதிடத்தில் பெரும்பாலும் பயன்படுத்துகின்ற ஒரு சொல். பரிவர்த்தனை என்பது போல வர்கோத்தமம், வர்க்க உத்தமம் அப்படின்னு நம்ம அதை பிரிக்கணும். பிரித்தோம்னா வர்க்க உத்தமம் அப்படின்னு அர்த்தம். நமக்கு தெரியும், ஜோதிடத்தில் நிறைய வர்க்க சக்கரங்கள் இருக்குது. ராசி, நவாம்சம், தசாம்சம் அப்படி நிறையா இருக்குது. இப்போ இதில் ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் எந்த வீட்டில் இருக்கிறதோ அதே இடத்துல நவாம்சம் சொல்கின்ற அம்சத்திலையும் நவாம்சத்திலையும் அந்த கிரகம் அதே வீட்டில் அமரும் பொழுது அதுக்கு பேர் வர்க்க உத்தமம், வர்க்கோத்தமம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்போ நவாம்சத்தை நமக்கு எப்படி பிரிப்போம்னா, நட்சத்திரங்களுடைய பாதச்சாரத்தின் அடிப்படையில் நம்ம பிரிப்போம். இப்போ ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் இங்கே பாருங்களேன். இப்போ மீனத்தில் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி அப்படின்னு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? பூரட்டாதியினுடைய கடைசி பகுதி, உத்தரட்டாதி நாலு பாதம், ரேவதி நட்சத்திரத்தினுடைய நாலு பாதம். இப்போ ரேவதி நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதத்தில் ஒரு குரு ஒரு கிரகம் இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ குருவே இருக்கிறார். சரிங்களா? ரேவதி நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதம். அப்போ இந்த குரு பகவான் அம்சத்தில் எங்க இருப்பார்? அம்சத்திலேயும் மீனத்தில் தான் இருப்பார். சரிங்களா? சரி. இதே குரு பகவான் புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் ஒரு ஒரு கிரகம் ராசி கட்டத்தில் இருக்குன்னா, சப்போஸ் குருவே இருக்குன்னு சொன்னா, இந்த குரு பகவான் நவாம்ச கட்டத்திலும் இதே கடகத்தில் தான் இருப்பார். அப்ப இந்த குரு எந்த லக்னமானாலும் இருக்கலாம். சரிங்களா? அப்ப வர்க்கோத்தமம் பெற்ற கிரகங்கள் பலமானவை, ஆட்சி பலத்தை பெறும் என்கின்ற ஒரு தன்மை தான். இப்போ இந்த குரு பகவான் புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் உச்சநிலையில் இங்க இருக்கும் பொழுது ஏற்கனவே ராசி கட்டத்திலே குரு பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காருன்னு அர்த்தம்.
அவர் வர்க்கோத்தம் அடையும் பொழுது நவாம்சத்திலும் அவர் உச்ச நிலையில் இருப்பார். அப்ப கண்டிப்பாக இந்த குரு பகவான் எந்த விதத்திலும் நூறு சதவீதம் உச்ச பலத்துடன் இருக்கிறார் அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இப்போ நவாம்சத்தை நம்ம எதுக்கு கையில் எடுக்கணும்னா, ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் எந்த நிலையில் இருந்தாலும் அது உண்மையிலுமே வலிமையா இருக்குதா இல்லையான்னு பார்ப்பதற்கு நவாம்சத்தை கையில் எடுக்கிறோம். சரிங்களா? எண்பது சதவீதம் நீங்க ராசி கட்டத்திலேயே முடிவு பண்ணிடலாம். ராசி கட்டத்தில் ஒரு கிரகத்தினுடைய வலிமையை நம்மால் தீர்மானிக்க இயலாத பொழுது நீங்க நவாம்சத்துக்கு போறீங்க. ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் உச்சமா இருக்குது, ஆனா அதே கிரகம் நவாம்சத்தில் நீச நிலையில் இருக்கும் பொழுது, மகரத்தில் அமரும் பொழுது கண்டிப்பாக அது வந்து ஒரு பலம் குறைந்த நிலையிலேயே இருக்கிற மாதிரி நம்ம கணக்கில் எடுத்துக்கணும் நம்ம. சரி, இப்போ வர்க்கோத்தமம் நன்மையா தீமையா? இப்போ வர்க்கோத்தமம் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாயிடுச்சு இல்லையா? ஸோ நட்சத்திரத்தினுடைய சாரத்தின் அடிப்படையில் நவாம்சமானது குறிக்கப்படுது. சரிங்களா? இந்த நான் ஏற்கனவே கொடுத்துருக்கிறேன் நவாம்சத்தில் கிரகங்கள் எவ்வாறு நம்ம வந்து பொருத்தணும் அப்படிங்கிற ஒரு வீடியோ நான் கொடுத்துருக்கிறேன் ஏற்கனவே. அதுக்கு ஒரு சூட்சமங்கள்லாம் கொடுத்துருக்கிறேன். ஈஸியாக நம்ம பஞ்சாங்கத்தை பார்க்காமலேயே பஞ்சாங்கத்தை பார்க்காமலேயே ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குதோ, எந்த நட்சத்திரத்தினுடைய எத்தனாவது பாதத்தில் இருக்குதோ அதை நம்ம பஞ்சாங்கத்தை பார்க்காமலேயே நேரடியாக நவாம்சத்தில் நம்ம வந்து ஃபில் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். சரிங்களா? நவாம்சத்தில் கிரகங்களை குறிப்பது எப்படி என்கின்ற தலைப்பின் கீழ் அதை நான் போட்டிருக்கேன். சரி, இப்போ வர்க்கோத்தமம் என்பது என்னன்னா, இப்போ நான் சொன்னது தான். இப்போ ரேவதி நட்சத்திரம் புதனோட நட்சத்திரம். புதனுடைய ஒன்றாம் பாதம் இங்கே ஆரம்பிக்கும் தனுசுல நவாம்சத்தில். புதனுடைய இரண்டாம் பாதம் இங்கே, மூன்றாம் பாதம் இங்கே, புதனுடைய நான்காம் பாதம் மீனத்தில் அமரும். அப்போ எந்தெந்த கிரகங்கள் மீனத்தில் ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்குதோ அந்த கிரகங்கள் வர்க்கோத்தம் அடையும். சரிங்களா? இப்ப குரு பகவானே இங்க இருக்கிறார். அப்போ சப்போஸ் இது மீன லக்னம் வச்சுங்க, லக்னாதிபதி ஆட்சி, லக்னாதிபதி வர்க்கோத்தமம். அப்ப நிச்சயமாக லக்னாதிபதி வெரி வெரி ஸ்ட்ராங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும் நம்ம. சரிங்களா? ஓகே. இப்போ இதுல இப்ப மிதுன லக்னம் வச்சுக்கோங்க, ஒரு எடுத்துக்காட்டுக்கு மிதுன லக்னம். சரிங்களா? இப்ப குரு பகவான் இங்க இருக்கிறார். இப்ப இந்த குரு பகவான் வர்க்கோத்தம நிலையில் இருக்கார் வச்சுப்போம். இந்த குரு பகவான் வர்க்கோத்தமம் தனுசு மனையில ராசி சக்கரத்துல தனுசுல குரு பகவான் இருக்கிறார். வர்க்கோத்தம் அடையும் பொழுது அவர் அம்சத்துல என்ன பண்ணுவார்னா தனுசுல தான் இருப்பார். சரிங்களா? அப்போ இந்த குரு பகவான் வலிமையா இருப்பார்னு அர்த்தம்.
அப்ப இந்த குரு பகவான் வர்க்கோத்தமம் அடைவது நன்மையா தீமையா அப்படின்னு சொன்னா, ஒரு கிரகம் வர்க்கோத்தமம் அடையும் பொழுது நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா என்பது அந்த லக்ன பாவத்தை பொறுத்து அமையும். எந்த லக்னம், அந்த லக்னத்திற்கு அவர் யார், சுபரா யோகரா, நண்பரா பகைவரா என்று நாம் கணக்கில் எடுத்துக்கணும். இப்ப மிதுன லக்னத்துக்கு பொறுத்தவரையிலும் ஏழு கூடிய குரு பகவான் பாதகாதிபதி. குரு நூறு சதவீதம் முழுமையான சுபர். அப்ப அவர் கேந்திரங்களில் சுபகிரகங்கள் வலுத்து ஆட்சி பலத்தை அடையும் பொழுது அது கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை விளைவிக்கும். இயற்கை கிரகம் தான், இயற்கையான சுபர் தான் குரு. ஆனா இயற்கையான முழு சுபரான இந்த குரு பகவான் கேந்திரங்களில் அமரும் பொழுது அவர் கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை விளைவிப்பார். அதே சமயத்தில் நமக்கு தெரியும், உபயலக்னத்திற்கு ஏழு கூடிய கிரகம் பாதகாதிபதி, மாரகாதிபதி. அப்ப இந்த கிரகம் குரு பாதகத்தை செய்கின்ற குரு பகவான் மறைந்தால் யோகம். சரிங்களா? அப்ப இந்த குரு வர்க்கோத்தம் அடையும் பொழுது தன்னுடைய தசாபுத்தி காலகட்டங்களில் கண்டிப்பாக பிரச்சனைகளை கொடுப்பார். அப்ப இந்த வர்க்கோத்தமம் நல்ல வர்க்கோத்தமமா அப்படின்னு சொன்னா, மிதுன லக்னத்தை பொறுத்தவரையிலும் ஏழாம் பாவாதிபதி குரு வர்க்கோத்தம் பெற்று பலமடையும் பொழுது அது தன்னுடைய தசாபுத்தி காலகட்டங்களில் தீமையான பலன்களை தரும். சரிங்களா? ஸோ வர்க்கோத்தமம் என்பது ராசி கட்டத்தில் எந்த வீட்டில் ஒரு கிரகம் இருக்கிறதோ அதே வீட்டில் நவாம்ச சக்கரத்திலும் இருக்கும். அதுக்கு பேர் வர்க்கோத்தமம். சரிங்களா? இப்ப ஐந்தாம் பாவாதிபதி எந்த ஒரு லக்னத்திற்கும் ஐந்தாம் பாவாதிபதி சுபர் யோகரா வருவார். ஒன்பதாம் பாவாதிபதி சுபர் யோகரா வருவார். அப்போ ஐந்து ஒன்பது கூடிய கிரகங்கள் அல்லது லக்னாதிபதி கிரகங்கள் வர்க்கோத்தம் அடையும் பொழுது அவை நன்மையாகவும், பாதகாதிபதிகளும் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவாதிபதிகளும் வர்க்கோத்தம் அடையும் பொழுது அவை தீமையான பலன்களையும் தன்னுடைய தசாபுத்தி காலகட்டங்களில் தரும். கரெக்டுங்களா? இங்க பாருங்க, இப்ப தனுசு லக்னம், ஐந்தாம் பாவாதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் இங்கே அஸ்வின் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்குன்னு வச்சுப்போம். சரிங்களா? அப்ப இந்த செவ்வாய் அஸ்வின் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கும் பொழுது அது வர்க்கோத்தம் அடையும். அப்ப ஐந்தாம் பாவாதிபதி ஆட்சி வர்க்கோத்தமம் அடைவதன் மூலமாக செவ்வாய் இன்னும் நல்லா ஸ்ட்ராங் ஆகிறார். அப்ப செவ்வாய் தசை நடப்பில் வரும் பொழுது நிச்சயமாக ஐந்தாம் இடத்தினுடைய யோக பாக்கியங்களை அள்ளி கொடுத்துரும். பூர்வீகம், பூர்வீக சார்ந்த சொத்துக்கள், சரி, நிலபல யோகங்கள், ரியல் எஸ்டேட்டு, சகோதரன் மூலமாக நன்மை, இப்படி செவ்வாயோடைய ஆதிபத்தியம் காரகத்துவம் சார்ந்த வகைகளில் தனுசு லக்னத்திற்கு அள்ளி கொடுத்துரும். சரிங்களா? இதே தனுசு லக்னத்துக்கு இன்னொரு சுபகிரகம் எது சொன்னா சூரியன்.
ஒன்பது கூடிய சூரியன். இந்த சூரியன் ஒன்பதாம் இடத்தில் சிம்மத்தில் அமரும் பொழுது நவாம்ச சக்கரத்திலும் இந்த சூரியன் ஒன்பதாம் இடத்திலேயே இருக்கும் பொழுது சூரியனுக்கு கூடுதல் பலம் கிடைக்கிறது. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல நீங்க காரகோ பாவனாஸ்தின்னு எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா தனுசு லக்னத்திற்கு யோகாதிபதி, ராஜயோகாதிபதி, திரிகோணாதிபதி ஆட்சி பலத்தில் இருக்கும் பொழுது அவர் அவர் வந்து காரகோ பாவனாஸ்தி என்கின்ற தகப்பனை கெடுக்க மாட்டார். ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருந்தால் தகப்பனுக்கு ஆகாது என்பது ஒரு விதி. ஆனால் தனுசு லக்னத்தை பொறுத்தவரையிலும் ஒன்பதாம் இடத்தில் சூரியன் ஆட்சி பலம் பெற்று அவர் வர்க்கோத்தம் அடையும் பொழுது கூடுதலான ஆட்சி பலத்தை அடைகிறார். சரிங்களா? பொதுவாக ஜாதகத்தில் சூரியன் வலுத்திருக்கும் பொழுது நல்ல ஒரு ஆளுமை மிக்க தலைவராக இருப்பார். சரிங்களா? அரசியல் ஆதாயம், அரசு பணி, அரசனுடைய உயர்ந்த பதவிகளில் பதவி வகிப்பது, தந்தை வழி சொத்துக்கள், தந்தை மூலமாக லாபங்கள், தந்தையினுடைய அனுகிரகம், நல்ல ஒரு ஆளுமை, தலைமை பண்பு, நிர்வாகத்திறன் எல்லாத்தையும் கொடுப்பார் இந்த சூரியன். அப்போ எந்த ஒரு கிரகமும் வர்க்கோத்தம் அடையும் பொழுது அது திரிகோணாதிபதியினுடைய வர்க்கோத்தமம் நன்மையையும், ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவாதிபதியினுடைய வர்க்கோத்தமம் சற்றே தீமையான பலன்களையும் தரும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவானது உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். மற்றும் ஒரு வீடியோ பதிவில் மற்றும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.